Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் ஒரு பெரிய ட்ரக் உள்ளே போகிறதுக்கு ரெடி ஆகிறது தான் பார்க்குறோம். அந்த ட்ரக்குக்கு பின்னாடியே நிறைய சிலிண்டர், நிறைய பொருட்கள்லாம் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. மூணு பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த வண்டி மட்டும்தான் உள்ளே போகிறதுக்கு இடம் சரியாக இருக்குதே தவிர அந்த மூணு ஆட்கள் போகிற அளவுக்கு அந்த உயரம் ரொம்ப கம்மி. மூணு பேரும் இறங்கியிருக்கணும். ஆனால் அந்த விஷயம் தெரியாததுனால டிரைவர் மெதுவாக ட்ரக்கை உள்ளே கொண்டு போவோம். இவர் மேலே நல்லாவே தட்டி விட்டுடுச்சு. சுவரில் போய் வேகமாக மோதினதுனால ஆள் அப்படியே நில குலைஞ்சு போயிட்டாரு. மற்ற ரெண்டு பேரும் ட்ரக்குக்கு உள்ளே பதுங்கிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் குரல் கொடுத்து டிரைவரை நிறுத்த சொன்னதுனால உடனே வண்டியை நிறுத்திருக்கிறாங்க. எல்லா நேரத்துலையும் எந்த அளவுக்கு உஷாராக இருக்கணும் அப்படின்னு இதை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்க முடியுது. வண்டிக்கு பின்னாடி பத்திரமா தானே இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சா அதுல கூட எப்படியெல்லாம் ஆகுது பாருங்க. ஆனா நல்ல வேளையா அவருக்கு வேற எதுவும் ஆகல. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோல பாக்குறது கொஞ்சம் நம்ப முடியாத சம்பவம் தான். லாரிக்கு பின்னாடி நிக்கிறவர் இந்த தடுப்பை எடுத்து விடுறதுக்கான வேலையை பண்ணிட்டு இருக்கிறாரு. மேலே நின்றுட்டே அதை சரி பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனா அவருக்கு சரியா எட்டாததுனால தலையை அப்படியே உள்ள விடுறாரு. தடுப்புக்கு நடுவுல தலையை விட்டு அதை கலட்டுறதுக்கான வேலையில தான் இறங்கியிருக்கிறாரு. ஆனா அடுத்த செகண்ட் இப்படி ஆகும் அப்படின்னு நினைச்சு பார்க்கல. கைக்கு எட்டுறதுக்காக தான் இந்த அளவுக்கு உள்ள போய் கலட்டினாரு. ஆனா கடைசியில அது கலண்டு வந்து அவரை எப்படி தூக்கி போட்டிருக்கு பாருங்க. அவர் இதை கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல. இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவும் இல்லை. ஒரு நிமிஷத்துல சம்பவம் எப்படியெல்லாம் மாறி போகுதுன்னு இதை பார்க்கும்போது நம்பவே முடியல தான். பக்கத்துல அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு உடனே ஆட்கள் யாரும் இல்லை. இந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்னு அங்க இருக்கிற கேமரால பதிவாயிருந்தது. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல கனமான பொருட்களோட வேலை பார்க்குற இந்த இடத்துல தான் ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. மேல ஒரு பெரிய மிஷின் வேலை பார்த்துட்டு இருக்கு. திடீர்னு அந்த இடமே மாறி அந்த இடத்துல ஒரு பெரிய நிழல் வந்தது. அந்த பக்கம் இருந்தவர் உடனே உஷாராயி மேல இருக்கிற அந்த பெரிய இரும்பு கம்பு தான் கீழே விழ போகுது அப்படின்னு உடனே தெரிஞ்சுக்கிட்டு ஓடிட்டே குரல் கொடுத்திருக்கிறாரு. அதனால நல்ல வழியா இந்த பக்கம் இருந்தவர் வேகமா ஓடி போயிட்டாரு. அடுத்த செகண்டே மேல இருந்து எப்படி தொப்புன்னு விழுந்திருக்கு பாருங்க. நல்ல வேளையா அவர் இடது பக்கம் ஓடி வராம வலது பக்கமா ஓடி போனதுனால இன்னும் நல்லதா போச்சு. வேலை பார்க்குற இடங்கள்ல எதிர்பாராத மாதிரி நிகழ்வுகள் எப்படி ஒரே நிமிஷத்துல மாறி போயிருது பாருங்க. பாக்குறதுக்கே மிரட்டலா தான் இருக்கு. அடுத்தது இங்கிருந்து வீடியோல பாக்குறது இதே மாதிரி ஒரு சம்பவம் தான். இந்த பெரிய ட்ரக் மேல ஏறி நிக்கிறவர் அங்கிருந்து தூக்கிட்டு வர அந்த பொருளை இந்த ட்ரக்ல ஏத்தி வைக்கணும். அந்த நீளமான பொருள் ரொம்ப கனமா இருக்கிறதுனால அந்த மிஷின் தூக்கிட்டு வந்து இந்த ட்ரக் மேல ஏத்துது. இவர் ட்ரக்கை விட்டு இறங்கிருக்கலாம். ஆனா அந்த ட்ரக்ல சரியான இடத்துல வைக்கிறதுக்காக உதவி பண்றதுக்காக தான் மேல நிக்கிறாரு. ஆனா அது வரைக்கும் சரியா தூக்கிட்டு வந்த மிஷின் ஒரு செகண்ட்ல கொஞ்சம் தடுமாறினதுனால அது எப்படி ஆயிருது பாருங்க. ட்ரக் மேல வைக்க வேண்டிய அந்த பெரிய இரும்பு கம்பி இவர் மேலே பட்டுடுச்சு. அவர் சுதாரிக்கிறதுக்கான நேரமெல்லாம் அங்க இல்ல. நினைச்சு பார்க்க முடியாத சம்பவம் தான். எதையுமே சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. அடுத்ததை இங்கேருந்து வீடியோல பாக்குறது இந்த மிஷினுக்கு உள்ள போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ரெண்டு பேரும் நின்று பேசிட்டே தான் இதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா திடீர்னு அந்த மிஷின் அப்படி தொப்புன்னு அவர் தலைமலை விழும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். அவரோட பாதி உருவம் உள்ளே மாட்டிக்கிச்சு. இந்த லேடியும் அதை எப்படியாவது தூக்குறதுக்கு பாக்குறாங்க. ஆனா அது ரொம்ப வெயிட்டா இருந்ததுனால தூக்கவே முடியல. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ரொம்ப கனமான பொருளை இந்த ட்ராலி மேல வச்சு இழுத்துட்டு வராரு. அந்த ட்ராலியுமே ரொம்ப கனமானது தான். ஒரு ஆளால இழுக்க முடியல. கடைசியில இழுத்த வேகத்துல அது அவர் மேலே வந்து விழுற நிலைமைக்கு வந்துடுச்சு. அதை தடுக்கிறதுக்காக இவர் எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. ஆனா ரொம்ப கனமா இருந்ததுனால கடைசியில ஒன்றும் பண்ண முடியல. ஒரு நிமிஷத்துல அப்படியே தடுமாறி அவர் மேலே விழுந்துடுச்சு பாருங்க. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல கட்டிட வேலை நடக்கிறது தான் பாக்குறோம். இந்த இடத்துல மூணு பேர் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க.
பக்கத்துலேயே ஒரு பெரிய வண்டி. இந்த வண்டி பார்க்கறதுக்கே ரொம்ப விசித்திரமா இருக்கும். அதோட அடிவாரத்தில் ரொம்ப அகலமாக ரோலர் மாதிரி சுழண்டுட்டே இருக்குது. இந்த மூணு பேர்ல ரெண்டு பேர் கொஞ்சம் தள்ளி போயிட்டாங்க. இந்த வண்டி மெதுவாக நகர்ந்து வந்துட்டே இருக்குது. இவர் அதே இடத்துல தான் நிற்கிறாரு. திடுதிப்புன்னு அவர் மேலே தட்டி அவர் கீழே விழுந்து இந்த ரோலர் அவர் மேலே ஏறிடுச்சு. மேலே இருந்த டிரைவருக்கு இந்த விஷயமே தெரியல. இங்கிருந்து ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு இந்த ஆள் ஓடி போய் தான் விஷயத்த சொல்லி டிரைவரை கீழே இறக்கிருக்கிறாரு. அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. யாருமே இதை எதிர்பார்க்கல. எல்லாரும் வேகமாக ஓடி வரதை தான் பார்க்குறோம். இந்த மாதிரி பெரிய பெரிய வண்டிகளுக்கு பக்கத்தில் ரொம்ப நெருங்காமல் இருக்கிறது தான் சரியாக இருக்கும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு சம்பவம் தான். இங்கே நிறைய பொருட்களை அடுக்கி வச்சிருக்கிறாங்க. பெரிய ஃபேக்டரி மாதிரி தான். ரெண்டு பக்கமுமே அவ்வளோ உயரமான செல்ஃபெல்லாம் இருக்குது. இதுக்கு நடுவில் இவர் நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. இவர் எப்போ வருவார் அப்படின்னு எதிர்பார்த்த மாதிரி ரெண்டு பக்கம் இருக்கிறதும் அப்படியே சரிஞ்சு அவர் மேலே விழுந்திருக்கு பாருங்க. எப்பவுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறது தான். ஆனால் எப்படி இது நடந்தது அப்படின்னு அங்கே இருக்கிற யாருக்குமே நினச்சி கூட பார்க்க முடியல. கொஞ்சம் முன்னாடி அந்த இடத்தோட நிலைமையே வேற. ஒரு செகண்ட்ல இது எப்படி மாறிடுச்சு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது கடையை பூட்டிட்டு உள்ள ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் அந்த கடையை திறக்க சொல்லி வெளியே அவ்வளோ ஆட்கள் இருக்கிறாங்க. ஒரு பெரிய வண்டியை வந்து தட்டுற மாதிரி தெரிஞ்சது. அது உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உள்ளே இருக்கிற எல்லாரும் பெரிய பெரிய பொருட்களெல்லாம் நகர்த்தி வைக்க பார்க்குறாங்க. ஆனால் அதுக்குள்ளே ஷட்டரை திறந்துட்டு உள்ளே வந்துடுச்சு. ஒரு பெரிய பஸ்ஸு தான் அந்த ஷட்டரை வந்து அவ்வளோ வேகமாக தட்டியிருக்கு. அது தட்டின வேகத்தில் ஷட்டரே உடஞ்சி போச்சு பாருங்க. அதோட அங்கிருந்த ஆட்களும் கீழே விழுந்துட்டாங்க. இங்கே இவ்வளோ ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கடைக்குள்ளே போகிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப விசித்திரமான சம்பவம் தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரொம்ப விசித்திரமான சம்பவம் தான். இங்கே பெட்ரோல் பங்கில் நிறைய காரெல்லாம் வந்து பெட்ரோல் போடுறதுக்காக வந்திருக்கு. அதில் ஒரு காரில் பெட்ரோல் போட்டுட்டு அந்த ஒயரை இன்னும் எடுக்கவே இல்லை. அந்த பைப்பை இன்னும் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு அந்த கார் எப்படி வேகமாக போய் இந்த டேங்கையே இழுத்து கீழே போட்டிருக்கு பாருங்க. அந்த டேங்க் பக்கத்தில் தான் ஒரு ஆள் நின்றுட்டு இருந்திருக்கிறாரு. அந்த டேங்கு மொத்தமாக சரிஞ்சு அவர் மேலே விழுற நிலைமை ஆயிடுச்சு. நல்ல வழியாக சுற்றி நிறைய பேர் இருந்ததுனால எல்லாரும் உடனே உஷாராகி வேகமாக போய் அதை தடுத்துருக்குறாங்க. ஆனால் நினச்சி பார்க்க முடியாத நேரத்தில் மொத்தமாகவே அவர் மேலே அப்படியே சரிஞ்சிடுச்சு. ரொம்ப கனமானது கூட எல்லாரும் சேர்ந்து சிரமப்பட்டு எப்படியோ தூக்கி எடுத்துட்டாங்க. பெட்ரோல் போடும்போது கொஞ்சம் அவசரப்படுறதுனால எப்படியெல்லாம் ஆகுது பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது கண்ணாடி கதவுகளோடு இருக்கிற அந்த கடைகளோட கதவுகள் திறந்துருக்குதா மூடி இருக்குதா, அந்த கதவு எங்கே இருக்குது அப்படின்னு தேடுறதே ஒரு பெரிய விஷயம்தான். அப்படிதான் வெளியே இருந்து உள்ள வரதுக்காக வந்தவர் அந்த கதவு திறந்திருந்த மாதிரி தெரிஞ்சதுனால வேகமாக வந்திருக்கிறாரு. அவர் வேகமாக உள்ள வர பார்த்து கடைசியில் அந்த கண்ணாடி கதவை சுக்குநூறா நொறுங்கி போச்சு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ரொம்ப பரபரப்பா சமையல் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எண்ணெய் கொதிச்சு அதுல எதையோ பொரிச்சிட்டு வேற இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து போன் அடிக்கவும் பாக்கெட்ல இருந்து போன் எடுக்கவும் கடைசியில போன் வலிக்க அப்படியே எண்ணெய் கொப்பரைக்குள்ளே விழுந்துடுச்சு. எப்படியோ பேட்டரி சூடாகிறதுக்குள்ள வெளியே எடுக்கணுமே கரண்டியை போட்டு போனை வெளியே எடுத்துட்டாங்க. போனோட கதி அவ்வளவுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு லேடியை தான் பாக்குறோம். கொஞ்ச நேரம் சுறுசுறுப்பா வேலை நடந்துட்டு இருந்தது. கடைசியில பாருங்க நல்லா தூக்க கலக்கத்துல அப்படி தூங்கியே போனாங்க. அந்த ஜிம்மோட பயிற்சியாளர் உடனே வந்து ஒரு போர்வை எடுத்து போத்தி விட்டுருக்கிறாரு. நல்லா சுறுசுறுப்பா உடற்பயிற்சி பண்ணணும்னு வந்துட்டு கடைசியில் அந்த இடத்துல படுத்து தூங்குற கதையா மாறி போச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பைக்ல ஏறுறதுக்கு தயாரா இருந்தா நம்ம ஏறிட்டோம் அப்படின்னு நினைச்சு பைக் எடுத்துட்டு வேகமா கிளம்பி போனா எப்படி பாருங்க. குழந்தைய தூக்கி பைக்ல வச்சுட்டு நம்ம பின்னாடி ஏறலாம்னு பார்த்தா ஆள் எவ்வளவு அவசரமா இருக்கிறாரு. எப்படி அந்த குழந்தைய தூக்கிட்டாங்க. இந்த அளவுக்கு அவசரப்பட்டா எப்படி ஆள் ஏறினாங்களா அப்படின்னாது திரும்பி பார்க்கணுமா வேண்டாமா? அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த டெம்போல நிறைய இரும்பு கம்பிகளை ஏத்திட்டு இருக்காங்க. அதுல இருந்து வலிக்க ஒரு ஸ்டாண்டு பக்கத்துல வந்து விழுந்திருக்கு பாருங்க.
இந்த இடத்துல நின்னது ஒரு குத்தமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி அவரையே ஒரு நிமிஷத்துல அப்படியே புரட்டி போட்டுடுச்சு. வேலை செய்யறமோ இல்லையோ பக்கத்துல நின்னாலும் உஷாரா தான் இருக்கணும். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, இங்க கடைக்கு வெளியே ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து ஸ்கூட்டரை நிறுத்திட்டு ஒருத்தர் அப்பதான் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போனாரு. அவர் போன அடுத்த செகண்ட் ஸ்கூட்டர் நேர இவரை பார்த்து வந்திருக்கு பாருங்க. நல்ல வேளை உஷாராகி உடனே எந்திரிச்சிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, இவர் பாட்டுக்கு சேர் போட்டு அதுல ஏறி நின்று மேல இருக்கிற எல்லாத்தையும் தொடச்சி க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் வேலையை பார்க்காம அந்த லேடி அந்த பக்கம் போகும்போது தலையில தட்டி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் நடந்ததை சொல்லவா வேணும், பதிலுக்கு அவங்களும் ஒரு தட்டு தட்ட அவ்வளவுதான். ஆளு சேரு அந்த செல்ஃபு அப்படின்னு மொத்தமாவே கீழே விழுந்துட்டாரு. ஆனா இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல இப்படி மொத்தமாவே அந்த செல்ஃபு கையோட வரும் அப்படின்னு. நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு அப்படிங்கிற கதையாயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்போது பக்கத்துல எவ்வளோ பெரிய கட்டடமா இருந்தா கூட அதோட நிலைமை இந்த மாதிரிலாம் கூட ஆகும் அப்படின்னு இதை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்கா பலமா இருக்கிற கட்டடம் தான். ஆனா இருக்கிற வெள்ளப்பெருக்குக்கு முன்னாடி அதால தாக்கு பிடிச்சி நிக்கவே முடியல. அப்படியே ஏதோ மணல் மேடு சரிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி மொத்தமா சரிஞ்சு அந்த ஆத்தோட வெள்ளத்திலே போகுது. சுத்தி நின்று பார்த்தவங்களுக்கு நம்ப முடியாது தான் இப்படி பெரிய பெரிய கட்டடத்தெல்லாம் இழுத்துட்டு போகுமா அப்படின்னு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது கண் தட்டுறதுக்குள்ள நடந்து முடிஞ்ச ஒரு பெரிய சம்பவம். இந்த இடத்துல இருக்கிற பாலம் உடஞ்சி போச்சு. அதில் தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதில் இருக்கிற மண்ணு முழுக்க முழுக்க ஈரமாக இருக்குது. இந்த மண்ணுக்குள்ளே இறங்கி ஒருத்தர் இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனால் ஒரு செகண்ட்ல அந்த மண்ணு முழுக்க முழுக்க சரிஞ்சு அவர் மேலே விழுந்துடுச்சு. மண்ணு மொத்தமாக மூடிடுச்சு. இந்த மண்ணு குவியலுக்குள்ள ஆள் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு தேடுறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு பாருங்க. சுற்றி இருந்த யாரும் கூட இந்த சம்பவத்தை இப்படி எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் நடக்கிற வித்தியாசமான சம்பவத்தை தான் பார்க்குறோம். ரெண்டு பேருமே பைக்கை திருப்பிட்டு ரெடியாக நிற்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் வழி விடுற மாதிரி தெரியல. இந்த பைக் அந்த பைக்கை இடிச்சிட்டு நிற்க கடைசியில் எப்படியெல்லாம் ஆயிடுச்சு பாருங்க. அது ஒரு வாக்குவாதமாகவே மாறி போச்சு. கடைசியில் கை கலப்பெல்லாம் வந்து சுற்றி இருந்த எல்லாரும் வந்து சமாதானம் பண்ணுற நிலைமை. ரெண்டு பைக்கு சந்திக்கிறதுல எந்த அளவுக்கு பிரச்சனைகள் வருது.